ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அம்மார் பின் யாசிருக்கும் இந்த 12 பேர் யாருங்கிறது தெரியும். ஆனா இவங்க வந்து அந்த ரெகுலர் முனாஃபிக்கள் கிடையாது. இந்த அப்துல்லா பின் உபை பின் சலூல் இருக்கிறாங்களா, அவங்க கூட இருந்து அந்த கலந்து இருக்கக்கூடிய அந்த முனாஃபிக்கள் கிடையாது. இவங்க ஸ்பெஷல் கிரேடு, இவங்க சஹாபாக்கள்லேயே இருக்கக்கூடிய ஒரு முனாஃபிக்கள். இவங்க யாருங்கிறது நமக்கு யாருக்குமே தெரியல. இது எப்போ இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா, இதே சம்பவம் பின்னாடி வந்து அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு வந்து சொல்லி காட்டுறாங்க. அந்த muslim ல 53 61 60 53 62 அலி ரலியல்லாஹு வந்து அம்மார் பின் யாசிர் அவங்களோட சேர்ந்து படையில வந்து சண்டை போடுறாங்க இல்லையா? அப்ப அந்த நேரத்துல வந்து அம்மார் பின் யாசிர் வந்து கேட்கறாங்க, நீங்கள் அலியுடன் சேர்ந்து போரிட்டு வருவதை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? நீங்க என்ன அலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க? நீங்களாக சேர்ந்து கொண்டீர்களா, இல்ல ரசூலா வந்து ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷலா உபதேசம் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஸ்பெஷலா எனக்கு எந்த உபதேசமும் ரசூலா பண்ணல, உங்களுக்கு என்ன பண்ணாங்களோ அந்த உபதேசம் தான். ஆனா ரசூல்லா என் தோழர்களில் 12 பேர் முனாஃபிக்குகளாக இருக்கிறார்கள், அவர்களில் 8 பேர் ஊசி துவாரம் ஒட்டகத்தில் நுழையும் வரை சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள் சொல்லியிருக்காங்க. நரக நெருப்பின் ஒரு தீப்பந்தமே அவர்களுக்கு போதுமானதாகும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அந்த 12 பேருக்கு ஒரு அடையாளம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கொப்பளம் வந்து அவங்க சாவாங்க. அந்த ஒரு நெஞ்சில ஒரு கொப்பளம் வரும், அந்த கொப்பளம் துபைலாங்கிற ஒரு கொப்பளம் வரும், அந்த கொப்பளத்தின் மூலமா சாவாங்க. அப்பனா இவர் எதுக்காக அதை பயன்படுத்துறாங்க நமக்கு புரிய முடியல. மொத்தத்தில் அவர் என்ன சொல்றாரு, நான் அலிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த 12 பேர்ல யாராவது வந்து கூட்டம் வந்து ஆப்போசிட் டீம்ல இருந்திருக்கலாம். அதனால வந்து அவர் சொல்றாரு, நீங்க ஏன் அலிக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னா அந்த 12 பேரை பத்தி இவர் குறிப்பிடுற சம்பந்தம் இல்லாம. சோ மீனிங் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த 12 பேர்ல அந்த எதிர்ப்படையில அவங்க கலந்துருக்கலாம், அந்த 12 பேரை மைண்ட்ல வச்சு தான் இவர் வந்து நான் அலிக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு வந்து பின்னாடி வந்து இந்த சம்பவத்தை வந்து நினைவு கூர்றாங்க. அம்மார் பின் யாசிரும் வந்து ரசூலுல்லாஹ் வந்து ரொம்ப ஒரு பெட்டு, ஏன்னா ஒரு ஆரம்பத்திலிருந்து அவர் கூட இருக்கிற ஆள். உதைஃபத்துல் யமானும் வந்து ரசூலுல்லாஹ் வந்து ரொம்ப ஒரு நெருங்கின ஒரு பிணைப்பு இருக்கிறவங்க. இவங்க 2 பேரும் இப்படி நடக்கிறாங்க. இப்ப மதீனாவுக்கு வர்றாங்க, என்டர் ஆயிட்டாங்க. அதாவது இந்த சம்பவம் வழியில் நடந்து முடிஞ்சிருது, ALLAH காப்பாத்திடுறான் ரசூலுல்லாஹை. காப்பாத்தினதுக்கு அப்புறம் மதீனாவுக்கு இவங்க வர்றாங்க. வர்ற வழியில கடுமையான ஒரு காற்று மறுபடியும் வீசுது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த கடுமையான காற்று நயவஞ்சகத்தினுடைய ஒரு தலை, ஒருத்தன் நயவஞ்சகன் ஒருவனுக்காக இந்த காற்று வந்து ALLAH வீசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கரெக்டா ஊர்ல வந்து பார்த்தா யாரும் மௌத்தா கிடக்குறா? அப்துல்லா பின் உபை பின் சலூல் இருக்கிறான் இல்லையா, நயவஞ்சகத்துடைய தலைவன், அவன் வந்து மௌத்தா கிடக்குறான். அப்ப வந்து மௌத்தா அவன் செத்துட்டான். ரசூலுல்லாஹ் அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்துல அவன் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்டான். அப்ப ALLAH சொன்னால 17 76 77 உன்னை நவுத்த பார்த்தா நான் நவுத்திடுவான் அவங்களன்ட்டு. இன்னைக்கும் அதான் நடக்குது. இந்த முஸ்லிம்களை வந்து அழிக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ இந்த யூதர்கள் இன்னைக்கு முயற்சி பண்றாங்க. இன்ஷா ALLAH அவர்கள் தான் அழிக்கப்படுவாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு பதிலாக அவங்க தான் அழிக்கப்படுவாங்கிறது ALLAHவுடைய ஒரு ஏற்பாடாக அது இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இவர் மரணிச்சிடறார். யார் இந்த முனாஃபிக் மரணிச்சதுக்கு அப்புறம் அவருடைய மகன் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு muslim. அவர் என்ன பண்றாரு, ரசூலாட்ட வந்து ALLAHவுடைய தூதரை நீங்க வந்து உங்களுடைய ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுங்க, எங்க அப்பாவுக்கு வந்து நான் போத்திடுறேன், அதனால அவர் வேதனையிலிருந்து தப்பிச்சிருவாரு, அதே மாதிரி அவருக்காக நீங்க தொழுகை நடத்துங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்கறாங்க. அப்ப ரசூலா வந்து தன்னுடைய ட்ரெஸ்ஸை வந்து கழட்டி கொடுத்துறாங்க. தொழுகை நடத்தும் போது கூப்பிடுங்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் உமர் ரலியல்லாஹு ரசூலாவை பிடிச்சிக்கிறாங்க, நீங்க எப்படி போய் தொழுகை நடத்துறீங்க, முனாஃபிக்கெல்லாம் நடத்தாதீங்க, உங்களை கொல்ற வரைக்கும் அவங்க முயற்சி பண்ணிட்டாங்க, இப்போ ஏன் நீங்க தொழுகை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூலா சொல்றாங்க, உமரே சும்மா இருங்க, எனக்கு ALLAH 2 வாய்ப்பு கொடுத்துருக்கான், பாவ மன்னிப்பு கேட்கறது, மன்னிச்சு விடுறது, பாவ மன்னிப்பு கேட்கறது, கேட்காம இருக்கிறது. நான் பாவ மன்னிப்பு கேட்கறத நான் விரும்புறேன், நயவஞ்சகனா இருந்தாலும் அவருக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்லி ரசூலா வந்து போறாங்க. போறதுக்குள்ள இந்த சண்டை இவர் பாக்குறாருல அவர் மகனை, சரி ரசூலா சிரமம் தரேன் வேணா அவர் கொண்டு போய் அவர் அடக்கமே பண்ணிடுறாரு, கொண்டு போய் கபூர்ல இறக்கிறார். ரசூலா அப்பயும் வராங்க, வந்துட்டு என்னை கேட்காம நீங்க அடக்கம் பண்ணீங்க, பாடி வெளியிடுங்க அப்படிங்கிறாங்க.
வெளியெடுங்கன்னு சொல்லி ரசூலுடைய இது பாருங்க, இறக்க குணம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அப்ப வெளியே எடுத்து ஜனாதா தொழுகைக்காக நிக்கிறாங்க. அப்போ ALLAH வசனம் இறக்கி தடுத்துறான். அப்போ 9:84 ALLAH வசனம் இறக்கி, அவர்களில் இறந்துவிட்ட ஒருவருக்காகவும் நீர் ஒரு காலம் தொழுகை நடத்த வேண்டாம், அவர்களில் சமாதிகளில் பிரார்த்தனை செய்யவும் வேண்டாம் சொல்லி இது வந்து ரசூலா வந்து தடுக்கப்படுறாங்க. இது புகாரில 1320வது ஹதீஸ், 4671 இந்த ரெண்டு இடத்துல இந்த ஹதீஸ் வந்து வருது. இதுக்கப்புறம் வந்து ALLAH வந்து என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, நயவஞ்சகர்களை பத்தி அந்த சாஃப்ட் கார்னரை எடுத்துறான். 9:73 ALLAH சொல்றான், நபியை நிராகரிப்பவர்களுடனும் நயவஞ்சகர்களுடனும் நீர் போர் புரிவீராக. அப்ப டிக்ளேர் பண்ண சொல்றான் ALLAH, இவங்களோட நீ ஃபைட் பண்ண, இவங்களை வந்து நீ முஸ்லிம்களோட கலந்திருக்க விடாத, அவர்கள் மீது கண்டிப்புடன் நடந்து கொள்வீராக. இந்த அன்பா பேசுறது, இந்த இதாவா பேசுறது, இப்படி பேசாத, கண்டிப்பா பேசு, அவர்களுடைய தங்குமிடம் நரகமே, தங்குமிடங்களில் அது மிகவும் கெட்டது அப்படின்னு சொல்லி ALLAH 9:73 டிக்ளேர் பண்றான். அதே மாதிரி ALLAH அடுத்து அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பட்டியல் போடுறான். 9:50 பாத்தீங்கன்னா, உமக்கு ஏதாவது ஒரு நன்மை ஏற்பட்டால் அது அவர்களுக்கு துக்கத்தை தருகிறது. நீ ஜெயிச்சு வந்தானா அவங்க வருத்தப்படுறாங்க, இதனால வந்து முனாஃபிகளை விட்டு நீங்க விலகி இருங்கிறாங்க. நிச்சயமாக அவர்கள் உங்களை சார்ந்தவர்களே என்று ALLAH்வின் மீது சத்தியம் செய்து சொல்கின்றனர். அவர்கள் உங்களை சார்ந்தவர்கள் அல்ல. ஆனா உங்க வாயில என்ன சொல்றாங்க, நாங்களும் muslim தாங்கிறாங்க. ஆனா உங்களை சேர்ந்தவங்க அவங்க கிடையாது, அவர்கள் பயந்த கூட்டத்தினர். ரசூலுல்லாஹ் பயந்து islam த்துக்கு உள்ள இருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய நடவடிக்கைக்கு பயந்து முஸ்லிம்களா இருக்கிறாங்க. ஒரு ஒதுங்கும் இடமோ குகையோ சுரங்கமோ கிடைத்தால், 9:56 57 ஒரு ஒதுங்கும் இடமோ சுரங்கமோ கிடைத்தால் கூட ஓடி ஒளிந்து கொள்வார்கள். மறையிறதுக்கு மட்டும் ஒரு இடம் கிடைச்சதுன்னா இவங்க உன்னை விட்டு எஸ்கேப் ஆயிருவாங்க, முஸ்லீமா அவங்க கீழே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ALLAH இங்க சொல்றான். அதே மாதிரி ALLAH இன்னொரு இடத்துல ALLAH சொல்றான், நபியே நீர் கூறும், நீங்கள் கேலி செய்து கொண்டே இருங்கள். கேலி பண்றாங்க. இதெல்லாம் தபூக் நேரத்துல நிறைய விஷயங்கள் முனாஃபிக்கள் மட்டுமே டார்கெட் பண்றான் ALLAH. என்ன பண்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் வர்ற வழியில ஒரு இடத்துல தொலைஞ்சு போயிருது. தொலைஞ்சு போன உடனே தேட ஆரம்பிக்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் விட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒட்டகத்தை பாருங்கிறாங்க. அப்போ ஒரு முனாஃபிக் ஒருத்தன் என்னங்கிறான், வானத்துல செய்தியெல்லாம் சொல்ல தெரியுது, ஒட்டகம் எங்க இருக்குன்னு சொல்ல தெரியாதாங்க. கிண்டலா பேசுறான். வானத்தில் இருக்கிற செய்தியெல்லாம் சொல்ல தெரியுது, பூமியில இருக்கிற ஒட்டகத்தை பத்தி இவருக்கு தெரியாதா அப்படிங்கிறான். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் மைண்ட்ல வச்சுக்கிறாங்க. எல்லாம் போன உடனே ALLAH quran ல டக்கு டக்கு டக்குன்னு ஆயத்தை இறக்கி இவங்களை போட்டு கிழிச்சு தொங்க விட்டுறான். இவங்க இப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது சொன்ன உடனே ALLAH சொல்றான், இவங்க கேலி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ALLAH சொல்றான், நீங்கள் கேலி செய்து கொண்டே இருங்கள், நீங்கள் அஞ்சி கொண்டிருப்பதை ALLAH வெளிப்படுத்துவான். கேலி பண்ணிட்டு அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நான் இப்படி கேலி பண்ணது ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சிடக்கூடாது, ALLAH சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதான் ALLAH சொல்லிடுறான், நீ பயந்தா நான் சொல்லிட்டேன் பாரு அப்படின்ட்டு. ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டால் நாங்கள் விளையாட்டாக சொன்னோம் என்று நிச்சயமாக கூறுவார்கள். கேட்டா என்ன சொல்றது, நாங்க சும்மா ஜாலிக்காக சொல்லிட்டோம் அப்படிம்பாங்க. இதெல்லாம் பேச்சு கிடையாதுங்கிறான். அப்ப ALLAH சொல்றான், ALLAH்வும் அவனது வசனங்களையும் அவனது தூதரையுமா நீங்கள் கேலி செய்ய, உங்களுக்கு இதெல்லாம் விளையாட்டா? ALLAH்வும் ALLAH்வுடைய தூதரும் அவனுடைய வசனங்கள்லாம் உங்களுக்கு விளையாட்டா போச்சா அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். 9:65 66 இது வந்து ALLAH சொல்றான். அதே மாதிரி உங்களுடைய கேரக்டர் எல்லாத்தையும் போட்டு உடச்சு விடுறான். நீங்கள் வெற்றியோடு திரும்பி வந்த போது நீங்கள் வராததை பற்றி புகழ் தாங்கள் வராததை பற்றி புகழ் கூறுகின்றனர். இந்த போர் கிளம்பும் போதே என்ன பண்ணாங்க, ஒரு 80 பேர் அப்படியே பேக் அடிச்சிட்டாங்க. அதாவது ரசூலா கூட கிளம்புற மாதிரி அப்படியே டாவு போட்டாங்க. போட்டு அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் இருக்காங்க இல்லையா, அவன் பின்னாடி அப்படியே 80 பேர் வந்துட்டாங்க. வந்து மதீனாவுக்கு வந்து மறுபடியும் உட்காந்துட்டாங்க. அப்பதான் அலி ரலியல்லாஹு எல்லாம் பாக்குறாங்க, அந்த அதிர்ச்சி ஆகுறாங்க, வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் காரணம் சொல்றது, நாங்க கிளம்பி போனோமா, திடீர்னு எங்க அம்மா உடம்பு சரியில்லை, தகவல் வந்துச்சு, அதனால அப்படியே நாங்க ரிட்டர்ன் ஆயிட்டோம், என் ஒய்ஃபுக்கு இதாகி போச்சு அதாகி போச்சு, இப்படி காரணங்கள் சொன்னாங்க. அப்ப காரணங்கள் சொல்லும் போது ALLAH சொல்றான், நிச்சயமாக நாங்கள் உங்களை நம்ப மாட்டோம். இது ரசூலுல்லாஹ்வுடைய இதுக்கு முன்னாடி இருந்த நடவடிக்கை முனாஃபிக்கள் விஷயத்துல வேற. ரசூலுல்லாஹ் கேட்டுக்குவாங்க, பர்மிஷன் கொடுத்துருவாங்க, விட்டுருவாங்க. இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் என்னங்கிறாங்க, நான் உங்களை நம்ப மாட்டேன்டாங்கிறாங்க. நீ காரணம் சொல்றியா, நான் நம்ப மாட்டோம், நாங்கள் உங்களை நம்ப மாட்டோம். நிச்சயமாக உங்களை பற்றிய செய்திகளை ALLAH எங்களுக்கு முன்னரே அறிவித்து விட்டான். நீங்க எல்லாம் சொல்றது பொய், இதெல்லாம் சப்ப கட்டுங்கிறது ALLAH எங்களுக்கு முன்னாடியே தெரிவிச்சிட்டான். நீங்கள் அவர்களிடம் வந்து விட்டால் அவர்களை புறக்கணித்து விட்டுவிடவே சத்தியம் செய்கிறார்கள். எதுக்காக அவங்க சத்தியம் பண்றாங்கன்னா, நீங்க வந்து அவங்க கிட்ட வந்து திரும்பி, அதாவது தபுக்கு போய் திரும்பி உயிரோட வந்துட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தப்பிக்கணுங்கிறதுக்காகவே அவங்க சத்தியம் செய்யறாங்க. அவர்களை அவர்களுடைய போக்கிலே விட்டு விடுங்கள், அவர்களை தொடாதீங்க, அவர்கள் அசுத்தமானவர்கள், இவங்க பின்னாடி நீங்க அலையாதீங்க, இவங்க இருக்கணும்னு நீங்க ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அதே மாதிரி ரசூலா தபுக்குள்ள இருந்து வந்துட்டாங்கல்ல, வந்ததுக்கு அப்புறம் முனாஃபிகள்ல சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வசனங்கள்லாம் இது இறங்குது. இறங்கின உடனே இது மதீனா பூரா பரவுது. நயவஞ்சர்கள் ஹைலைட் பண்ணப்பட்டாங்க. அது வரைக்கும் உம்மத்துல கலந்து இருக்கிறதுக்கு அவங்களுக்கு விட்டுட்டாங்க. இப்ப ஹைலைட் பண்ண உடனே ஒருத்தன் என்னங்கிறான், அந்த ஜுலாஸ் பின் சுவைத் அப்படிங்கிற ஒருத்தன், இவர் மட்டும் உண்மையிலேயே ALLAH வுடைய தூதரா இருந்தால் நாங்க கழுதை விட கேவலமானவர்கள், இவர் நல்லவர்னா நாங்க அயோக்கியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டலா ஒரு பேச்சு பேசுறான். பேச உடனே ரசூலாவுக்கு வந்து அந்த கேட்ட நபி தோழர் ரசூலாட்ட கூப்பிட்டு சொல்லி இந்த மாதிரி வந்து அவன் சொல்றான் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ரசூலாவுடைய நடைமுறை என்ன இருக்கும், சரி போ என்னமோ பேசிட்டு போறான்னு இருக்கும். இப்போ ரசூலா என்னங்கிறாங்க, அவனை கூட்டிட்டு வாங்குறாங்க. யாரும் அவன் பேசணும், கூட்டிட்டு வா அவனை. கூட்டிட்டு வர சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க, என்ன நீ இப்படி பேசுனியா, என்னை பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்குதா அப்படின்னு சொல்லி ரசூலா கோவமா கேட்கறாங்க. உடனே அவன் சொல்றான், இல்ல இல்ல நான் அப்படிலாம் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்த சாட்சியாவும் சில பேரை கூட்டிட்டு வரான். இல்லைங்க நாங்களாம் அந்த மாதிரி சொல்லலைங்க, இல்லைங்க அவர் எப்படி சொல்லலைங்க, இந்த நபி தோழர் தான் பொய்யா சொல்றாரு அப்படின்னு சொல்லி இவர் வந்து சாட்சி சொல்றாங்க. அதை பத்தி ALLAH வந்து சொல்றான், இவர்கள் நிச்சயமாக நிராகரிப்பின் சொல்லை சொல்லிவிட்டு, அதாவது இவர் ALLAH வுடைய தூதரா இருந்தால் டவுட்டா சொல்றான்ல, இது குஃப்ரு. அப்படி ஒரு டவுட்டான விஷயத்தை வந்து இவன் பேசிட்டு இல்லை என்று ALLAH வின் மீது சத்தியம் செய்கிறார்கள். இவங்க பேசிட்டு இல்லைன்னு சொல்லி மாத்தி சத்தியம் பண்றாங்க. இவர்கள் islam த்தை ஏற்றுக்கொண்ட பின் நிராகரித்தும் இருக்கிறார்கள். islam த்தை ஏற்றுக்கிட்டு இவங்க மறுபடியும் நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய கூட்டம் ALLAH வந்து உடைக்கிறான். 9:74 இந்த விஷயத்தை வந்து ALLAH வந்து வெறுக்கிறான், ஒதுக்கிறான். அதே மாதிரி ரசூலா வந்துட்டு இன்னொரு அவனுக்கும் அதே மாதிரி பண்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல ரசூலா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, சஹாபாக்களோட உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வர்றாரு. அப்ப muslim கள்ல ஒருத்தர் வர்றாரு. வந்தோடனே ரசூலா சொல்றாரு, இப்போ ஒருத்தன் வருவான், அவனுடைய கண்ணு பாத்தீங்கன்னா ஷைத்தானுடைய கண்ணு மாதிரி இருக்கும், அவங்ககிட்ட யாரும் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வர்ற கரெக்டான அந்த நேரத்தில் ஒரு ப்ளூவான ஒரு கண்ணு இருக்கிற ஒரு ஆள் வர்றாரு. வந்தோடனே ரசூலா அவர் பாத்துக்கிறாரு, நீ எந்த அடிப்படையில் என்னை ஏசினாய், நீ என்ன அடிப்படையில் என்னை வந்து நீ திட்டுற அப்படின்னு சொல்லி ரசூலா கேட்ட உடனே மறுபடியும் அவனும் சத்தியம் பண்றான், இல்லைங்க நான்லாம் அப்படி திட்டலீங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு கும்பலையே கூட்டிட்டு வந்து அவனும் வந்து ப்ரூஃப் பண்றான். அப்ப வந்து ALLAH சொல்றான் quran ல, நபியே இவர்கள் மறுமையில் எழுப்பப்படும் போது இது போலவே சத்தியம் செய்வார்கள். மறுமையிலும் இவனுங்க இதே மாதிரி முனாஃபிக்கள் கும்பலா எந்திரிச்சு சத்தியம் பண்ணுவாங்க. அவர்களின் இந்த சத்தியங்கள் இவர்களை நரக நெருப்பை விட்டும் காப்பாற்றி விடும் என்று நினைக்கிறார்கள். இந்த சத்தியம் பண்ண நான் விட்டுருவேன்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவர்கள் பொய்யர்களேன்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்ப பல அடிகள் வந்து அவங்களுக்கு முனாஃபிக்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. இதுல பெரிய அடியா என்ன நடக்குது அப்படின்னா, ரசூலா இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள்லயே நடக்குது. நடந்ததுக்கு அப்புறம் ரசூலா ஒரு இடத்துல என்ன பண்றாங்க, பயானு கூப்பிடுற ரசூலா சஹாபாக்களை அசம்பிள் பண்றாங்க. அசம்பிள் பண்ணிட்டு சொல்றாங்க, மக்களே உங்களில் யார் யாரின் பேரையெல்லாம் நான் சொல்வேனோ அவர்கள் எல்லாம் எழுந்து நிற்க வேண்டும். இப்ப நான் பயான் பண்ணுவேன், பயான் பண்ணிட்டு இங்க இருக்கிறவங்க ஆளுடைய பேரை நான் சொல்லுவேன். சொன்ன உடனே ஒவ்வொருத்தரா நான் பேரை சொல்றாள் எந்திரிச்சு நிக்கணும் சொல்லிட்டு சொல்றாங்க, அவர்கள் அனைவரும் முனாஃபிக்களே.
முனாஃபிக்கள் ஒவ்வொருத்தரையும் ரசூலா சொல்றாங்க, நீ எந்திரி, நீ எந்திரி, நீ எந்திரி, நீ எந்திரிங்கிறாங்க. அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட 36 பேர் அந்த ஒரு சபையில மட்டுமே இருந்த முனாஃபிக்களை ரசூலா பாயிண்ட் அவுட் பண்றாங்க. அதை சஹாபாக்கள் முனாஃபிக்களை கலந்து இருக்கிற ரசூலா விடல. எந்திரி, நீ எந்திரி, நீ எந்திரிங்கிறா, நீ வெளியே போடா, நீ வெளியே போடா, நீ வெளியே போடான்னு துரத்தி விடுறாங்க. துரத்தி விட்டு ஒரு ஆளை எழுந்திருக்கும் போது உமர் லியானோ வந்து அவருக்கு கூட இருக்கிற ஃப்ரெண்டு அவரு எந்திரிச்சு அவரு பார்த்தோன்னா இவர் கிட்ட வராரு. உமர் லியானோ வந்தவொடனே அவன் என்ன பண்றான், முக்காடு எடுத்து இப்படி போட்டுக்கிறான். தலையை மறிச்சு விடணும். உமர் லியானோ தூக்கி, டேய் நீயுமா அப்படிங்கிறாரு. அடப்பாவி நாசமா போனவன நீ முனாஃபிக்காடா அப்படிங்கிறார். உன்னைய வந்து நான் உன் கூட எல்லாம் இருந்தேன் அப்படின்றாரு. நீ முனாஃபிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் அவங்களை வெளியேற்றுறாங்க. வெளியேற்றிட்டு சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாரும் முனாஃபிக்குன்னு டிக்ளேர் பண்றாங்க. ஊர்ல இருந்த எல்லா முனாஃபிக்களுமே அப்பட்டமா வெளியே காட்டிடுறாங்க. ரெண்டாவது அவங்களை திட்டுறது அனுமதிக்கப்படுது. முனாஃபிக்களை வந்து ஓப்பனா நீங்க குறை சொல்லலாம், அவங்க ஏதாவது பேசினா அவங்களுக்கு வாயிலே பதில் கொடுக்கலாம். அதாவது அது முஸ்லீம்களை இழிவுபடுத்தினா அந்த குவாலிஃபிகேஷன் அது வந்துடாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி எந்த போஸ்டிங்கும் அவங்களுக்கு கிடையாதுன்றாங்க. அதே மாதிரி சபைகள்ல வந்து அவங்களை ஒதுக்கி வைக்கணும், மஷூரால அவங்களை கூப்பிடக்கூடாது, எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயும் அவங்கள வச்சுக்கூடாது அப்படின்றாங்க. அதே மாதிரி என்ன சாட்சியும் அவங்களுக்கு ஏற்றுக்கூடாது. கோர்ட்ல ஒரு கேஸ் வந்துச்சுன்னா இந்த லிஸ்ட் நான் கொடுத்துருக்கேன்ல, இதுல இருக்கிற எவனுமே சாட்சி கொள்ளக்கூடாது. அது இல்லாம அந்த 12 பேர் தனி, அந்த ஹுதைஃபத்துல் யமான், ஏன்னா அது அலி காலகட்டம் வரைக்கும் அவங்க தெரியல யாருன்ட்டு. அவர் வந்து கேட்டாலும் சொல்ல மாட்டேன்றார். யார் யாருக்கு தெரியும்னா ALLAH வுக்கும் ALLAH வுடைய தூதருக்கும் ஹுதைஃபத்துல் யமானுக்கும் அம்மார் பின் யாசிர் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வேற யாருக்குமே அந்த 12 பேர் யாருங்கிறது தெரியாது. ALLAH அவங்க மட்டுமே அறிஞ்சவங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அந்த மஸ்ஜிதுல் லிரார், அந்த பள்ளிவாசல், அது பத்தியும் பாத்தீங்கன்னா அதுவும் வந்து ரசூலா என்ன பண்றாங்க, அந்த பள்ளிவாசலையும் தட்ட சொல்றாங்க.
36 பேர் என்ன ஹதீஸ்?
இந்த ஹதீஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல தலாயில் நுபுவால தான் இருக்குது. 683வது பேஜ்ல 5வது வால்யூம்ல அந்த ஹதீஸ் இருக்கு. அது 36 பேர்கள், பேர்கள் இல்ல, தமிழ்ல இல்ல, பேர்கள் கிடையாது.
தமிழ்ல
அந்த ஹதீஸ்கள் வந்து ஹதீஸ்ல இருக்கு. இத்தனை எண்ணிக்கை சொல்லியிருக்காங்க.
எண்ணிக்கை மட்டும் சொல்றாங்க.
அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த புகாரில வரும் பாருங்க, இந்த முனாஃபிகள் மட்டுமே 80 பேர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார். யாரு? அந்த காஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு இருந்தாங்கல்ல, நான் ஊருக்கு அதாவது நான் திரும்பி வந்துட்டேன், நான் இல்லாம ஒரு 80 டிக்கெட் இப்படி சுத்திட்டு இருந்துச்சு ஊருக்குள்ள அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அந்த கணக்கெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியுது இல்ல யாரெல்லாம் முனாஃபிக்குன்ட்டு. அப்ப அதை கணக்கு வச்சும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ரசூலா பின்னாடி அவங்களுடைய பெயர்களை வெளிப்படுத்திருக்காங்கன்ட்டு. இது இந்த பள்ளிவாசல் பொறுத்த வரைக்கும் அது என்ன மேட்டர் அப்படின்னா, இந்த அபு ஆமீர்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து ரசூல்லா வர்றதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல ஆன்மீகத்துல மிக சிறந்த ஒரு பொசிஷன்ல அவனுக்கு இருந்துச்சு. அதாவது அந்த அரசியல்ல பொறுத்த வரைக்கும் அந்த நயவஞ்சகத்துடைய தலைவன் இருந்தான் இல்லையா, அப்துல்லா இப்னு உபை, அவனை வந்து ஒரு பெரிய போஸ்டிங்ல வச்சிருந்தாங்க. இந்த அபு ஆமீருங்கிறவன் வந்து ஒரு துறவி. இந்த துறவியை வந்து பெரிய அந்தஸ்துல சஹாபாக்கள் வந்து யாரு இவங்க வந்து வச்சிருந்தாங்க, அன்சாரிகள் வந்து வச்சிருந்தாங்க. இவர் யாரு அப்படின்னா இவர் வந்து கஸ்ரஜ் கூட்டத்தை சேர்ந்தவர். கஸ்ரஜ் வந்து பெரிய கூட்டம், ஹவுஸ் வந்து சின்ன கூட்டம், கஸ்ரஜ் வந்து பெரிய கூட்டம். இவங்களை சேர்ந்த ஒரு துறவி. அவர் கிறிஸ்தவனா மாறி துறவியா மாறி அவர் கன்வெர்ட் ஆகி இருக்கிறார். அப்போ இவருடைய பேச்சுக்கு வந்து அவங்க பயங்கரமான ஒரு மதிப்பு இருந்துச்சு. இவங்க வந்த உடனே ரசூலா வந்த உடனே இவன் டம்மி ஆயிடுறான். ரசூலா வந்த உடனே ஆன்மீகத்துக்கும் அவரே தலைவர், அரசியலுக்கும் இவரே தலைவர்னு உடனே இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இருந்த அந்த போஸ்டிங் வந்து டம்மி ஆயிருது. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்றான், ரசூலா எப்படியாவது செத்துறணும் அப்படின்னு ஆசையா எதிர்பார்க்கறான். பத்ர்ல சண்டைக்கு போறாங்க, எப்படியும் பத்ர்ல முடிஞ்சிருவாருன்னு எதிர்பார்க்கறான். பத்ர்ல வெற்றி. உடனே என்ன பண்றான், வந்துட்டு இந்த ஊர்லயே நான் இருக்க மாட்டேன்னு கோச்சிட்டு போயிடுறான். ரசூலாவை கொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஊரை விட்டு கோச்சிட்டு போய் அபு சுஃபியான் கூட போய் சேர்ந்துடுறான். எங்க மக்கால போய் சேர்ந்துடுறான். மக்கால கேம்ப் அடிச்சு உஹது போரும் போது அவன் வர்றான். வந்து என்னங்கிறான், சண்டைக்கு நீங்க யாரை கூட்டு போறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி அன்சாரிகளோட சண்டை நடக்க போகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நான் என்னையும் கூட்டு போங்க, என்னை பார்த்தாங்கன்னா அவங்க சண்டை போட மாட்டாங்க, வெளியே போயிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜம்பமா போறான். நேரா கூட்டு போய் வைக்கிறாங்க. அன்சாரிகள்ட்ட போய் நீங்க பேசுங்க. கஜ்ரஜ் கிளைனர்கிட்ட போய் பேசுறது கூட்டு போறாங்க. அவங்க துரத்தி அடிச்சு விட்டுறாங்க. துரத்தி அடிச்சு விட்டா என்ன சொல்றாங்க, நான் போனதுக்கு அப்புறம் என்னுடைய சமுதாயம் வழி தவறி விட்டது அப்படிங்கிறான். நான் இருந்த வரைக்கும் அவங்க என் பேச்சு கேட்டிருந்தாங்க, நான் ஊரு விட்டு வந்துட்டேன் இல்லையா, அதனால அவங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறான். அந்த உஹது போர்லயும் இவங்களுக்கு தோல்வி கிடைக்குது. அதுக்கப்புறம் இவன் தான் என்ன பண்றான், அந்த அகல் போர் இருக்கு இல்லையா, அதோடைய மூலகத்தால இவனும் ஒரு ஆள், இவனும் தூண்டி விட்டு ரசூலா எப்படியா முடிச்சு விட்டணும்னு பாக்குறான். அப்ப அகல் போர்லயும் ரசூலா என்ன பண்ண முடியல, ஒன்னும் பண்ண முடியல. அப்ப அவன் என்ன கால்குலேட் பண்றான், ஓ அரபுகள் யாரும் வந்து mohammed அடிக்கிற அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாது, சோ நம்ம என்ன பண்ணலாம், வேற ஏதாவது வெளியில இருந்து ஒரு சக்தி கூட்டு வரணும் அப்படின்னு என்ன பண்றான், ஹெர்குலிஸ்ட போய் சேர்ந்துடுறான். ஹெர்குலிஸ் மன்னர்கிட்ட போய் இந்த மாதிரி mohammed க்கு வந்து ஐடியா எப்படி வீழ்த்தணுங்கிறது டெக்னிக் எனக்கு தெரியும், என்னை வந்து இது பண்ணி, இவனும் கிறிஸ்தவன்ல அவனும் கிறிஸ்தவன், ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம ஏதாவது ஐடியா பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் அங்கிருந்து ஒரு லெட்டர் போடுறான். யாருக்கு, இந்த அப்துல்லா இப்னு உபை பின் சலூலுக்கு லெட்டர் போட்டு, நீ ஒரு பள்ளிவாசல் கட்டு, நீ ஒரு ஸ்பாட் ஏற்பாடு பண்ணு, தபுக்குள்ள போர் நடக்க போகுது, நாங்கெல்லாம் வந்து பெரிய லெவல்ல ரசூலா ஒயிட் வாஷ் பண்ண போறோம், உன்னை எங்க லீடர் ஆக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க நான் லெட்டர் அப்பப்ப நான் தகவல் பாஸ் பண்ணும். ஸோ தகவல் ஊருக்குள்ள வந்துச்சுன்னா பிரச்சனை ஆயிரும், நீ ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டு, நாங்க வந்து வழிபோக்கர்கள் மாதிரி, அதாவது பள்ளிவாசல்னா வழிபோக்கர்கள் வந்து தங்குவாங்க, ஏழைகள் வந்து தங்குவாங்க, அந்த மாதிரி ஒரு தங்குற மாதிரி ஒரு செட்டப் பண்ணிட்டு நாங்க வந்து தங்கி இங்க இருக்கிற நிலவரத்தை கலெக்ட் பண்ணிட்டு நாங்க உங்க மெசேஜ் பாஸ் பண்ணிக்கிறோம், நமக்கு ஒரு அடைக்கலமா அது ஒரு இடமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பள்ளிவாசலை கட்டப்படுது. அது கட்டின உடனே அது ஓப்பனிங் ரசூல்லாவே கூப்பிடுறாங்க. யாரு, அந்த தபுக்கு கிளம்பும் போது பள்ளிவாசல் கட்டி ரெடியா வச்சிருக்கான். ரசூலா வர்றாங்க. வந்த உடனே நாயகத்துடைய தலைவன் வந்துட்டு சொல்றான், ALLAH வுடைய தூதரே, நீங்க வந்து இந்த இடத்துல நீங்க தொழுது எங்களுக்கு ஓப்பனிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அது பரக்கத்தா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலா கேட்கறாங்க, எதுக்கு பள்ளிவாசல் திடீர்னு கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த மாதிரி வெளியூர்காரங்களாம் வந்தா ரொம்ப தூரமா இருக்கு, மதீனாவுக்கு ஒதுக்குப்புறமா அங்க இருந்து வர்றவங்களுக்கு தொழுகைக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, அதனால வந்து அங்க பக்கத்திலே இருந்தோம்னா வயசானவங்க, அந்த நடக்க முடியாதவங்க, இப்படி இது இருக்கிறதுக்கு ஒரு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல காரணத்தை சொல்லி ரசூலாட்ட கேட்கறான். ரசூலா என்னங்கிறாங்க, நான் இப்போ வேலை பிஸியா இருக்கேன், நான் தபுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வேணா நான் பாத்துக்கலாம், அது வரைக்கும் நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி ரசூலா தட்டி கழிச்சிட்டு போயிடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் வர்றதுக்கு முன்னாடியே ALLAH வந்து ஒரு வசனம் வந்து இறக்கிறான், muslim களுக்கு தீங்கிழைப்பதற்காகவும் மூமின்களிடையே பிளவு உண்டு பண்ணவும் இதற்கு முன் ALLAH வுடனும் அவனுடைய தூதருடனும் போர் செய்தவனுக்கு ஒரு புகலிடமாக ஆக்கவும் ஒரு மஸ்ஜிதை முன்னர் ஏற்படுத்தி கொண்டவர்கள் நாங்கள் நல்லதை அன்றி வேற எதையும் விரும்பவில்லை என்று சத்தியம் செய்கிறார்கள். 9 107 108 ALLAH இதை வந்து போட்டு உடச்சு விடுறான். இது யாருக்காக நீங்க பள்ளிவாசல் கட்டுறீங்க அப்படின்னா, இதற்கு முன் ALLAH வுடனும் அவனுடைய தூதருடனும் போர் செய்தவனுக்கு ஒரு புகலிடம் ஏற்படுத்துவதற்காக. யார், இந்த அபு ஆமீருக்கு ஒரு இடுப்பிடம் ஏற்படுத்தி தர்றதுக்காக நீங்க இது பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. இது ரசூலா அந்த பள்ளிவாசலுக்கு போகவே இல்லை. அது அடுத்தடுத்த வசனங்கள்லாம் அது வரும், நீ ஒரு காலம் அந்த இடத்துல வந்து நீ நின்று தொழுவாத அப்படின்னு சொல்லி ALLAH சொல்லிடுவான். நீ பரிசுத்தமான இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல்ல தொழுவ அப்படின்னு சொல்லி இதை வச்சுட்டு நம்ம ஃபித்னாவாதிகள் இந்த ஃபித்னா இந்த குரூப் அந்த குரூப்பு சொல்லும்.
இந்த பிரிவினை பள்ளிவாசல்ன்ட்டு, இந்த குரூப் அந்த குரூப்புக்கு சொல்லும். அப்ப எதுதான் வந்து நிற்கும் பள்ளிவாசல்? ஒரு பள்ளிவாசல் நிற்காது. எல்லா பள்ளிவாசலுமே தட்டிட்டு எல்லாரும் ரோட்ல தான் தொழுவணும். இதுதான் நடக்கும். இந்த குரூப் அவனுக்கு தட்டும், அவங்க குரூப் இவனுக்கு இதுதான் தட்டணும். இவங்க காட்டுற ஆயத்துப்படி அதை தட்டிடணும், அவங்க காட்டுற ஆயத்துப்படி இதை தட்டிடணும். எல்லாத்தையும் தட்டினா காபத்துல்லா மட்டும் தான் நிற்கும் கடைசியா. காபத்துல்லாவும் மஸ்ஜித் நபி, அது இப்ராஹிம் நபி கட்டினது, அது தட்ட முடியாது. இது ரசூல்லா கட்டினது, அது ரெண்டு பேரும் மேல ரிமார்க் கிடையாது இல்ல. அதனால அவங்க ரெண்டு பேர் பள்ளிவாசல் மட்டும்தான் பொழைக்கும். மீதி எல்லா பள்ளிவாசலுக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த தவற பயன்படுத்துறாங்க. இதுக்காக தான் இந்த பள்ளிவாசல். இது வேற எந்த பள்ளிவாசல் ஒரு muslim கள் வந்து ஒரு பிரிவினைக்காக பண்ணிக்கிட்டாலும் பிரச்சனை கிடையாது. இன்னி பொறுத்த வரைக்கும் நாம இந்த ஆயத்தை வச்சு நாம வந்து ஃபத்வா கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பள்ளிவாசல் நிக்காதுங்கிறது தான் உண்மை. இது முடிஞ்சது. இதோட தபுக் சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும் முடிஞ்சிருது. கடைசி ஒரே ஒரு ஆயத்து மட்டும் ALLAH வந்து ஒரு உபதேசம், அது நிறைய உபதேசம் இருக்கு இன்ஷால்லா. அது தபுக் மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஆயத்துக்கு பக்கமா இருக்கு. அது அவ்வளவும் வந்து பார்க்க முடியாதுங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் நம்ம காமிச்சிருக்கோம். நிறைய அது விடுபட்டுருச்சு இது விடுபட்டுருச்சு நிறைய சொல்ல முடியாது. மக்கள் நிலைமையும் சரியில்லை. எல்லாம் பாதி அரை மயக்கத்திலேயே முக்காசி பேர் இருக்கிறாங்க. ஒரு 1-2 பேர் தான் கொஞ்சம் போராடி முழிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த ஒரு 9வது 120 ALLAH கடைசியா ஒரு உபதேசம் பண்ணி தபுக்கு வந்து கன்க்ளூட் பண்றான். ALLAH என்ன சொல்றான்னா, மதீனாவாசிகளுக்கு முக்கியமான உபதேசம், மதீனாவாசிகளுக்கும் அதன் சுற்றியுள்ள கிராமவாசிகளுக்கும் ALLAH வின் தூதரை விட்டு அவர்கள் பின்தங்குவதும் அவரின் உயிரை விட தம்முடைய உயிரை பெரிதென ஆசை வைப்பதும் தகுதியானதல்ல. இது மதீனாவாசிகள் மேல ஜிஹாத் கடமை, எல்லார் மேலையும் கிடையாது. ஏன்னா படம் அன்னைக்கு வந்து பெருசாயிருச்சு. ஹுனைன் வாசிகளுக்கும் தாயிஃப் வாசிகளுக்கும் இவங்களுக்கெல்லாம் கடமை கிடையாது. மக்காவாசிகளுக்கு கூட கடமை கிடையாது. ரசூல்லா மதீனாவாசிகளுக்கும் சுற்றி இருக்கக்கூடிய கிராமவாசிகள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கும் ALLAH வுடைய தூதரை விட்டு பிரியறதும் கூடாதுங்கிறாங்க. ALLAH சொல்றான், அவருடைய உயிரை விட தம்முடைய உயிரை வந்து பெருசுன்னு நேசிக்க கூடாதுங்கிறான். இப்ப இன்னைக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து அப்படியே ரிட்டர்ன் ஆயிருச்சு. இன்னைக்கு வந்து பூனைக்கு யார் மணி கட்டுவாங்க, மறுபடியும் இப்ப வந்து இந்த தீன் என்ன ஆகி போச்சு, தன்னுடைய கோட்டை வந்து தளர்ந்து எல்லாம் கீழே விழுந்துருச்சு. இப்ப மறுபடியும் தீனுடைய கட்டடம் எழுப்பப்படணும் போது இன்னைக்கு வந்து ஒரு லீடர் இல்லை ஒண்ணும் இல்லைங்கும் போது இதுல வந்து இப்ப எல்லார் மேலேயும் இப்ப கடமை. இன்னைக்கு வந்து தங்களுடைய உயிரை விட மார்க்கத்தை வந்து பெருசா தான் நினைக்கணும். தங்களுடைய சொந்த வேலைகளை விட மார்க்கத்தை பெருசா நினைக்கணும். ஏன்னா தீனே இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு வந்து islam ங்கிற மதம் தான் இருக்கே தவிர islam ங்கிற தீன் வந்து எங்கேயுமே கிடையாது. ஸோ அதனால இது வந்து ஒரு பார்ட் மக்களுக்கு மட்டும் இன்னைக்கு கடமை கிடையாது. யாராவது ஒரு ஆள் பிஸ்மில்லா பண்ணி தான் ஆகணும், யாராவது ஒரு ஆள் ஆரம்பிச்சு தான் ஆகணும் இந்த தீனுடைய வேலையை. அப்ப அந்த அடிப்படையில் இது நமக்கு ஒரு உபதேசம். இது ஏனென்றால் ALLAH வந்து சொல்றான், இந்த மாதிரி வந்து muslim கள் வந்து ஆசைப்படக்கூடாது ரசூலுல்லாஹ்வோட உயிரை விட நாம் போது இப்ப இன்னைக்கு பொசிஷனை விட தீனை விட நம்ம ஆசைப்படக்கூடாது. ஏனென்றால் ALLAH வின் பாதையில் இவர்களுக்கு ஏற்படும் பசி, தாகம், களைப்பு, நிராகரிப்பவர்களை ஆத்திரமூட்டும் இடத்தில் கால் வைப்பது மற்றும் இவற்றால் பகைவர்களிடமிருந்து ஏற்படும் தன் துன்பமடைதல் ஆகிய அனைத்தும் இவர்களுக்கு நன்மைகளாகவே பதிவு செய்யப்படுகிறது. ஏன்னா இந்த தீனுடைய வேலை செய்யறவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தொழுகை, நோன்பு இது மட்டும் நன்மைகளா பதிவு செய்யப்படுறதில்லை. அதுக்காக வண்டி எடுத்து கிளம்புனாங்களா அதுவும் நன்மை, பிரயாணம் பண்ணாங்களா அதுவும் நன்மை, ஒரு கம்ப்யூட்டர் நோண்டாங்களா, ஒரு புக்கு படிச்சாங்களா, அந்த இடத்துல போனாங்களா, இந்த தொட்டதெல்லாம் நன்மைங்கிறான். நீங்க எது செஞ்சாலும் சரி இது நன்மையாவே நான் எழுதிட்டு இருக்கிறேன், அதனால நீங்க இந்த வேலையில நான் இறங்கணும் அப்படின்னு சொல்லி இது வந்து நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு படிப்பினை ALLAH சொல்றான். நிச்சயமாக ALLAH நன்மை செய்வோரின் கூலியை வீணாக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியோட இந்த தபுக்குடைய அந்த நிகழ்வுகள் இன்ஷால்லா இதோட முடியுது. வரக்கூடிய காலகட்டங்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகளை இன்ஷால்லா பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.